எம்ஜிஆர் நடித்த படங்களில் ஆங்கிலத்தில் டைட்டில் கார்டு காட்டப்பட்ட முதல் திரைப்படம் மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். எம்ஜிஆர் நடித்து தரக்குறைவான பத்திரிகைகளின் போக்குக்கு எதிர்த்து எடுக்கப்பட்டு வெளிவந்த படம் சரவணா பிலிம்ஸ் சந்திரோதயம். அன்றைய சூழலில் ஒரு முன்னணி பத்திரிகையை முற்றாக எதிர்த்து நடித்தார் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் நடித்து காளை மாட்டுடன் மோதும் காட்சியை முதன் முதலாக தமிழ் சினிமாவில் காட்டிய படம் தாய்க்கு பின் தாரம். எம்ஜிஆர் நடித்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் பெருமையை திரைப்படம் மூலம் உலகுக்கு தெரிவித்த படம் கிருஷ்ணா பிக்சர்ஸ் தயாரித்த மதுரை வீரன். எம்ஜிஆர் நடித்து புலியுடன் மோதும் சண்டை காட்சியை முதன் முதலாக திரைப்படமாக்கப்பட்டு வெளிவந்த படம் ஆர் ஆர் பிக்சர்ஸ் தயாரித்த குலே பகாவலி. எம்ஜிஆர் நடித்து சண்டை காட்சியின் போது முன்னூத்தம்பது பவுண்ட் எடை கொண்ட சண்டை நடிகரை அலாக்காக தூக்கி நிறுத்தி சண்டை காட்சியில் சாதனை புரிந்த படம் ஏவிஎம்மின் அன்பேவா. எம்ஜிஆர் நடித்து கிராமங்களில் நடக்கும் மாட்டு வண்டி போட்டியை முதன் முதலில் திரைப்படத்தில் காட்டிய படம் ஆர் ஆர் பிக்சர்ஸ் தயாரித்த குடும்ப தலைவன். எம்ஜிஆர் நடித்து முதன்முறையாக யோகா பயிற்சியை படத்தின் மூலம் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் காட்சி இடம்பெற்ற படம் தாமஸ் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த தலைவன். எம்ஜிஆர் உடற்பயிற்சி ஆசிரியராக நடித்து உடல் வளர்ச்சிக்கு தேவையான அணுகுமுறையை மாணவர்களுக்கு சொல்லித்தரும் காட்சியை முதன் முதலாக படமாக்கப்பட்ட படம் ஆனந்த ஜோதி பணம் படைத்தவன். எம்ஜிஆர் நடித்து முதன் முதலாக கிராமத்து காட்சியும் நகரத்து காட்சியையும் இணைத்து கதை அமைத்து திரைப்படமாக வெளிவந்த படம் ஆர் ஆர் பிக்சர்ஸ் பெரிய இடத்து பெண். எம்ஜிஆர் நடித்து பேருந்தில் பணியாற்றும் போக்குவரத்து தொழிலாளர்களின் பிரச்சினைகளை மையமாக வைத்து அதன் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட படம் தேவர் பிலிம்ஸ் தொழிலாளி. எம்ஜிஆர் நடித்து மீனவ மக்களின் போராட்ட வாழ்க்கையை முழுமையாக படமாக்கப்பட்டு வெளிவந்து வெற்றி பெற்ற படம் சரவணா பிலிம்ஸின் படகோட்டி. எம்ஜிஆர் நடித்து ஓய்வில்லாத ஒரு பிரபலமான தொழிலதிபரின் காதல் கதையை முழுமையாக முதன்முறையாக படமாக்கப்பட்ட படம் ஏவிஎம்மின் அன்பேவா. எம்ஜிஆர் நடித்து பம்பாய் நகரில் முழுமையாக படமாக்கப்பட்டு வெளிவந்த படம் ராகவன் புரொடக்ஷன் சபாஷ் மாப்பிள்ளை. எம்ஜிஆர் நடித்து ரிக்ஷாவில் அமர்ந்தபடியே சிலம்பு சண்டை போடும் காட்சியை தமிழ் சினிமாவிலேயே முதன்முறையாக எடுக்கப்பட்ட படம் ரிக்ஷாக்காரன். இந்த படத்துக்காக இந்திய அரசாங்கத்திடமிருந்து பாரத பட்டத்தை பெற்றார் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் நடித்து அண்ணன் தங்கை பாசத்தை முழுமையாக சினிமாவில் காட்டப்பட்ட படம் முதல் படம் என் தங்கை. எம்ஜிஆர் நடித்து நல்ல கருத்துக்களை வலியுறுத்தும் தலைப்பில் வெளிவந்த படங்கள் நல்லவன் வாழ்வான், தாய் சொல்லை தட்டாதே, தர்மம் தலை காக்கும், பெற்றால் தான் பிள்ளையா, சிரித்து வாழ வேண்டும், நீதிக்கு தலைவணங்கு. எம்ஜிஆருடன் இணைந்து ஒன்பது கதாநாயகிகள் நடித்த படம் நவரத்னம். எம்ஜிஆர் நடித்து கிழக்கு ஜெர்மன், எகிப்து, துருக்கி, இஸ்ரேல் போன்ற நாடுகளில் திரையிடப்பட்ட முதல் தமிழ் படம் நாடோடி மன்னன். இந்த படம் வெளிவந்தபோது ரிசர்வேஷனிலும் சாதனை புரிந்தது. எம்ஜிஆர் நடித்து ஈரான் நாட்டு படவிழா, மாஸ்கோ படவிழா, சர்வதேச படவிழா, தாஷ்கண்ட் படவிழா, கோவா படவிழா என்று பல விழாக்களில் கலந்து கொண்ட முதல் தமிழ் படம் சத்யா மூவிஸ் இதயக்கனி. இந்த படத்தின் நூறு நாள் வெற்றி விழா ஆந்திரா முதல்வர் என் டி ராமராவ் தலைமையில் நடந்தது. அப்போது எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராகவில்லை.
எம்ஜிஆர் நடித்து சென்னை சத்தியம் திரையரங்கில் ஓடி நூறு நாள் விழா கொண்டாடிய முதல் தமிழ் படமும் இதயக்கனி. எம்ஜிஆர் நடித்த நீரும் நெருப்பும் படத்திற்காக நடந்த ரிசர்வேஷன் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்காக குதிரைப்பட வரவழைக்கப்பட்டது தமிழ் சினிமாவில் முதல் முறை நடந்த அதிசயம். எம்ஜிஆர் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு வயோதிகர் வேடத்தில் ஒரு சில காட்சிகளில் நடித்த படங்கள் மலைக்கள்ளன், குலே பகாவலி, பாக்தாத் திருடன், படகோட்டி. அன்றைய காலகட்டத்தில் எம்ஜிஆர் நடித்து விஞ்ஞான அடிப்படையில் உருவான கதையை படமாக்கப்பட்ட படங்கள் கலையரசி, உலகம் சுற்றும் வாலிபன். இந்த ஜானரில் வெளிவந்த முதல் தமிழ் படம் என்ற பெருமை கலையரசிக்கே உண்டு. எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த முதல் சமூக படம் திருடாதே. எம்ஜிஆர் நடித்து தனது தாயாரின் பெயரில் சத்யராஜா பிலிம் சார்பில் தயாரித்து சகோதரர் எம்ஜி சக்கரபாணியை இயக்குநராக பணியாற்ற வைத்த படம் அரச கட்டளை. எம்ஜிஆர் நடித்து பொங்கல் திருநாளன்று வெளிவந்து வெற்றி பெற்ற படங்கள் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும், சக்கரவர்த்தி திருமகள், அரசிளங்குமரி, ராணி சம்யுக்தா, பணத்தோட்டம், வேட்டைக்காரன், எங்க வீட்டு பிள்ளை, அன்பேவா, தாய்க்கு தலைமகன், ரகசிய போலி நூத்தி பதினைந்து, மாட்டுக்காரவேலன், மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். எம்ஜிஆர் நடித்த திகில், மர்மம், கொலை போன்ற காட்சிகளை சித்தரித்து எடுக்கப்பட்ட படங்கள் தர்மம் தலைக்காக்கும், என் கடமை, தாழம்பூ. எம்ஜிஆர் நடித்து காட்டின் பின்னணியில் எடுக்கப்பட்ட படங்கள் தாய் சொல்லை தட்டாதே, தாயை காத்த தனையன், வேட்டைக்காரன். எம்ஜிஆர் சீர்காழியில் நடந்த அட்வொகேட் அமரன் நாடகத்தில் நடித்தபோது கால் முறிந்து பின் குணமாகி மீண்டு வந்து நடித்து கொடுத்த படம் தாய் மகளுக்கு கட்டிய தாலி. எம்ஜிஆர் நடித்து கோவா கடற்கரையில் படமாக்கப்பட்ட படங்கள் நாடோடி மன்னன், ஆயிரத்தில் ஒருவன், கேரளா கடற்கரையில் முழுமையாக படமாக்கப்பட்ட படம் படகோட்டி. எம்ஜிஆர் முதன் முதலில் வண்ணத்தில் நடித்து கொடுத்த படங்கள் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும், படகோட்டி, எங்க வீட்டு பிள்ளை, ஆயிரத்தில் ஒருவன், அன்பேவா, பறக்கும் பாவை, ஒளி விளக்கு, நல்ல நேரம். எம்ஜிஆர் வில்லனாக நடித்த படங்கள் சாலிவாகனன், பணக்காரி, மாயா மச்சந்திரா. சாலிவாகனன் படத்தில் ரஞ்சன் கதாநாயகனாக நடித்தார். பணக்காரன் படத்தில் வி நாகையா கதாநாயகனாக நடித்தார். எம்ஜிஆர் நடித்து விளம்பரப்படுத்தப்பட்டும் பூஜை போடப்பட்டும் நின்று போன படங்களின் பட்டியலும் கொஞ்சம் பெரிதுதான். சாயா, குமாரதேவன், வாழ பிறந்தவன், பாகன் மகன், மக்கள் என் பக்கம், மறுபிறவி, தந்தையும் மகனும், வெள்ளிக்கிழமை, தேனாற்றங்கரை, அன்பு சிந்திய ரத்தம், இன்ப நிலா, பரமபிதா, ஏசுநாதர், நாடோடியின் மகன், கேரள கன்னி, கேப்டன் ராஜா, வேலுதேவன், உன்னை விடமாட்டேன், புரட்சி பித்தன், சமூகமே நான், உனக்கே சொந்தம், தியாகத்தின் வெற்றி, எல்லை காவலன், சிலம்பு குகை, மலைநாட்டு இளவரசன், சிரிக்கும் சிலை, கிழக்கு ஆப்பிரிக்காவில் ராஜு, இன்ப கனவு, நானும் ஒரு தொழிலாளி.